ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கான சனி பெயர்ச்சி பலன்களை கொடுக்கலான்ட்டு இருக்கேன். சனி மேஷ ராசியிலேருந்து இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மீன ராசிக்கு போய் அங்கே ரெண்டே கால் வருஷம் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரலும் சஞ்சரிக்கிறார். அவர் வந்து டிராவல் பண்ணுற நட்சத்திரங்கள் வந்து ரெண்டரை நட்சத்திரம் என்னன்னா புரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி நாலு பாதங்கள், ரேவதி நாலு பாதம், குரு சாரம், சனி சாரம், புதன் சாரம். அதனால இந்த பெயர்ச்சி வந்து ஓரளவுக்கு படிப்பினைகள் கொடுக்கலாமே ஒழிய அவ்வளவு பாதகங்கள் இருக்க வாய்ப்பில்லை. இது வந்து குரு வீடாகவும் இருக்கு. சனியோட ஒரு நட்சத்திரத்துக்கு இந்த ராசியில வந்து இடம் கிடைச்சிருக்கிறதுனால அவ்வளவு பாதகங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. முப்பது வயது வரை மங்குச்சனி, முப்பதுலேருந்து அறுபது வரையிலும் பொங்குச்சனி, அறுபதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் அந்திமச்சனி இல்லாட்டி பாதச்சனி. சனி நேர்மை, நியாயம், நீதி, உழைப்பு, தர்ம சிந்தனை, தெய்வ சிந்தனை, பரோபகாரம், தானம், தர்மம் செய்பவர்களை அவ்வளவு பாதிப்பது கிடையாது. பொய், ஏமாற்றுதல், சுயநலம், சோம்பேறித்தனம் உள்ளவர்கள் திருந்துவதற்காக நல்ல படிப்பினைகளை கட்டாயம் கொடுப்பார். இனி ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் ஏற்படும் பலன்களை பார்க்கலாம். அன்பார்ந்த மிதுன ராசி, மிதுன லக்ன, மிருகசீஷம் மூணு நாலாம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி பலன்கள். எட்டு ஒம்பது கூடிய சனி ஒன்பதாம் இடமான கும்பத்திலிருந்து பத்தாம் இடமான மீனத்துக்கு வரும்போது மாற்றங்களை கொடுப்பார். இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், வேலை மாற்றம் என எல்லா வகையான மாற்றங்களை பற்றியே உங்கள் மனது யோசிக்கும். நினைத்தபடி நடக்கவும் செய்யும். எட்டுக்குடைய பலனை கொடுத்து ஒன்பது கூடையவனாக அதை சரி செய்யவும் வழியை தருவார். சனி பார்வை நாலாம் இடமான கன்னி, ஏழாம் இடமான தனுசு, பன்னெண்டாம் இடமான ரிஷபத்தில் விழுகிறது. வீடு மாற்றுவது, வண்டி மாற்றுவது போன்ற மாற்றங்கள் நிகழலாம். மனைவியுடன் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். அனுசரித்து போவது நன்மை. விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். சயன சுகம் கெட வாய்ப்புண்டு. மிருகசீஷம் திருவாதிரை நட்சத்திர மத்திய வயதுக்காரர்களுக்கு சனிதசை நடக்கும் வாய்ப்பு இருப்பதால் அவர்கள் குடும்பமோ வேலையோ பொருளாதாரமோ எதிலும் யோசித்து நடவடிக்கை எடுப்பது நன்மை தரும். மொத்தத்தில் இந்த பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பெயர்ச்சியாக மிதுன ராசிக்கு அமைகிறது.
நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.